க- ஆபிரகாம் இந்த இடத்துல பஞ்சம் தானே வந்துச்சு, கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். ஆனால் ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய ஒரு கொசுறு இருந்துக்குதுன்னு முதலே படித்தோம். Let us go back to Genesis twelve. அங்கே இந்த கொசுறு என்ன பண்ணிடுச்சு? அட்வைஸ் கொடுத்துச்சு. சித்தப்பா, why not we go to Egypt, அங்கே கிரீனரி இருக்குது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, பின்னால காலத்துலேயும் அவன் அதுதான் பண்ணான். லோ சோதோம் கொமோராக்கு ஓட்ட பார்த்தான். இப்போ இவன் தான் இது காரணகர்த்தா, இவனை எகிப்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு. பையன் சொல்கிறானே நம்ம கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பங்காரன் கேட்டான். சரி படிங்க.
அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து,
ம் இப்போ திக்கு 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 திக்குன்னு இப்போ இப்போ பயம் வந்துடுச்சு. இப்போ கர்த்தர் உன்னோட இல்லை அப்படின்னு நீ நினச்சிக்கிற. ஏன்னா நீ கர்த்தருடைய கர்த்தர் உனக்கு கொடுத்துருக்க திசையை விட்டு நீ தனியாக போகிற. இப்போ பயம் வந்துடுச்சு. பயம் வந்த உடனே என்ன ஆயிடுச்சு? ஐயோ பொண்டாட்டியை ஆட்டியை போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? படிங்க.
அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன்.
ம் பார்த்தீங்களா? இது கூட அவன் சொல்லி கொடுத்துருப்பானான்னு தெரியல. இந்த மாதிரி bad company will produce bad results. நம்ம யாரோட பழகணுன்றதை பார்த்துட்டு பழகணும். ரெண்டாவது, நம்ம வ- வயசுக்கு ஏற்ற மனுஷங்களோடு தான் பழகணும். இப்போ நம்ம போய் ஒரு சின்ன பிள்ளையோட சேர்ந்து அதோட சேர்ந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஒரு பிஹெச்டி படிச்சிருப்ப மனுஷனை கொண்டு போய் ஒன்றாம் கிளாஸில் சேர்த்து விட்டா எப்படி இருக்கும்? இல்லாட்டி எல்கேஜி யூகேஜியில் சேர்த்த அந்த அந்த எல்கேஜி பையன் சொல்கிறபடி பல்பும் ஸ்லேட்டும் எடுத்துட்டு எழுத எழுத வச்சா எப்படி இருக்கும்? கூட இந்த மாதிரி ஆட்களை சேர்க்கறது இதுதான் பிரச்சனை. உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு கர்த்தர் இருக்கிறாரு. இங்கே வந்து நீ என்ன பண்ணுற? இவன் பேச்சு கேட்டுட்டு போன உடனே பயம் வந்துருச்சு. When God is not there, the fear grips you. ஐயோ இந்த இப்போ கால இந்த காலத்தில் கூட இருக்கும், ஐயோ அங்கே போனால் பேய் வந்துடும். கர்த்தர் சொல்லி நீ ஒரு இடத்துக்கு போயிருக்கும் போது பேய் பிசாசு எது வந்தாலும் பயப்பட வேணாம், எதுக்கும் பயப்பட வேணாம். அவர் காப்பேன்னா காப்பார். ஸோ இந்த இதுதான் நம்மளுக்கு வேற வர வேண்டிய தைரியம். இங்கே இவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் ஒரு பொய் சொல்ல சொல்கிறான். இப்போ பிசாசு லவகமாக தன் சின்ன தன்னோட இவ ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசாச்சு. இப்போ I think இவர் ரெண்டு வருஷம் போயிருக்கலாம், ரெண்டு மூணு வருஷம் போயிருக்கலாம். ஆபிரகாமுக்கு ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு வயசு இருக்கும். இப்போ ஒரு பொய் சொல்ல வச்சுட்டான். கர்த்தருக்கு பொய் சொல்கிறது பிடிக்காது.
என்ன பொய் சொன்னார்? பொண்டாட்டிய தங்கச்சின்னு சொன்னார். சரி படிங்க அது. ம்
எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள்.
ம் பாத்தியா, என்ன பயங்க பயம் பயம் ப்ரொடியூசர்ஸ் உன் ஃபெய்த்தை ஷேட்டர் பண்ணிடும். ஃபெய்த்தில் தான் வெளியே வந்தான். Abraham used his faith and came out. இங்கே ஃபெய்த்தே காணோம். இங்கே இடத்துல இங்கே என்ன சொன்னா, தான் சாவு வரைக்கும் கொண்டு போயிட்டான். கர்த்தர் ஆபிரகாமுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு வயசு கொடுத்தாரு. ஆனால் இவன் எழுபத்தஞ்சு எழுபத்து எழுபத்தெட்டு வயசுல பயப்படுறான், என்னை கொண்டு போட்டுருவாங்க. அப்போ மனுஷர் மேலே பயம். நீ கர்த்தரோட இருந்தால் நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஆ
ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு
பார்த்தீங்களா, நன்மை யாரால உண்டாகணும்? கர்த்தரால் உண்டாகணும். இப்போ இவன் யாரை பிடிச்சிட்டு இருக்கிறான்? பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு இருக்கிறான். ஆ
உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும்.
பாத்தியா, உன்னாலே என் உயிர் பிடிக்கும். உயிர் பிழைக்கிறது கர்த்தரால பிழைக்குது. எவ்வளோ தவறு நடக்குது பாருங்க. ஒரு சின்ன deviation from God's instructions, you run into problems after problem after problem. என்னென்ன கற்பனைகள் தோன்றுகிறது மனசுக்குள்ள. அங்கெல்லாம் அவர் அவர் சொன்னாரா, இது மாதிரிலாம் நடக்கும், உன் பொண்டாட்டியை நீ எகிப்துக்கு போ, அங்கே உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு. ஏன் இதை எகிப்து கர்த்தர் போன்னு சொல்லலைன்னா, அவன் பையனும் அதே தப்பை செய்யறதுக்கு இருந்தான். ஆனால் அவர் முன்னாலே முந்திக்கிட்டார் ஆண்டவர். அவன் பையனை போவாதன்ட்டார் ஈசாக்க. பஞ்சம் வந்துச்சு, அவன் வந்து நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன்னு சொல்லி உட்காந்துட்டான். அந்த ஈசாக்கு விதைச்ச போது அவர் அந்த வருஷத்துல நூறு மடங்கு விருத்தி அடைந்தான். See, நம்மளுக்கு எல்லாமே லெசன்ஸ் இருக்குது. When we place our trust in the Lord, we should place it completely. That's the reason we call faith as hundred percent fully persuaded. நம்ம சொல்லுவோம் இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோன்னு. அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் போவோமா? கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு போட்டுக்குது. சரி, நம்மளுக்குள்ள இந்த பிரச்சனைகள் உண்டு. ஏனென்றால் இந்த இடத்துல தகாத வயசுள்ள ஒரு வாலிபனோட கூட்டு சேர்ந்துக்கு ஆபிரகாம் புத்தியை மழுங்கடிச்சு இதே தான் ரெகபெயாம் பண்ணான். கிங் ரெகபெயாம் சாலமோனோட பையன், அவன் ஞானி, சாலமோன் ஞானி. அவன் பையன் வந்து புத்தியற்றவன். அவன் வய தன்னோட வயதுக்கு குறைந்தவர்களை வைத்துக்கொண்டு அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டான். அதனால ராஜ்யபாரமே போச்சு. தேவ ஜனமே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. ஒவ்வொரு தடவையும் when God says something, listen to it carefully. God doesn't tell anything in vain. இதை கேட்டுக்கொண்டிருக்க அநேக சகோதர சகோதரிகள் இமேஜின். ரெண்டாவது, இன்னைக்கு தான் ஒரு பிரசங்கத்தை கேட்டு வந்தேன். ஒரு தெரிஞ்ச அவர் நபர் பேசி கொண்டிருந்தார். அவரோட பிரசங்கத்தை கேட்டிருந்தேன். இன்றைக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் வந்துட்டாங்க. இவர் தூதன் வந்து சொன்னான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுதான் உனக்கு ஆசீர்வாதம்னு சொல்லி தீர்க்கதரிசனம் சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு வருவோம். ஏன் தூதன் சொன்னாலும் கேட்காத, வேதத்தை தவிர்த்து வேற எதையும் ஃபாலோ பண்ணாதீங்க. சில பேர் என்னென்னமோ பண்ணிடுவாங்க. இயேசுவோட விருந்து சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த காலம் தான் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் போகும்போது தான் பிரச்சனை. இன்னொரு ஆளு கூட சொ- சொன்னாராம். அவர் சொன்னார், நான் பரலோகத்துக்கு போனேன், அங்கே இயேசுநாதர் ஸ்விம்மிங் பூலில் இருந்தாருன்னு. தேவ ஜனமே, இந்த மாதிரி இதெல்லாம் கேட்காதீங்க. அவர் உலகத்தின் நியாயாதிபதி. அவர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரு. நம்ம தலைமுடி முதல் எல்லாம் அவர் எண்ணிருக்காரு. அவர் ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறதுக்கான டைம் இல்லை. இ- இப்படி wrongful association will produce a wrong result. Then you get into more confusion. என்னோட வயசுலேயும் நான் இது மாதிரி நிறைய ப்ராஃபஸி ப்ராஃபஸின்னு கேட்டுட்டு அலைஞ்ச நாட்கள் உண்டு. என் ம- சம்சாரம் இருக்கிறாங்களே, என் மனைவியார், அவர்கள் ரொம்ப ப்ராஃபஸி மேலே ரொம்ப நம்பிக்கை உள்ளவர்கள். அவர்கள் கூப்பிட்டு கொண்டு கிளம்பார்கள். நான் போயிட்டு நானும் போய் அடி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் முழங்கால் போட்டேன். அப்புறம் கர்த்தரோட பேசி தான் கண்டுபிடிச்சேன், இந்த மாதிரி நிறைய பேர் பேசுவாங்கன்னு. இது ஏன் உங்களுக்கு அஹ், சொல்கிறேன்னு சொன்னால், யார் தவறான எந்த ஒரு ஆளும் த- தீர்க்கதரிசனம் சொன்னால் கூட வேதத்திலேருந்து எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
வேதத்தில் இருக்கா? நீ வளர வேண்டுமா? ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர வேண்டுமா? வேதத்தை நம்பு, கர்த்தருடைய வார்த்தையை நம்பு. அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு யாரையும் கேட்காதீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்டே வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு அன்பான சிநேகிதர்களுக்கு சொல்லுகிறது ஒரு வேதத்தை வாசியுங்கள். அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார், லாங் லைஃப் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு. வேதத்தை வாசி. அந்த காலத்தில் ஒரு பாட்டே இருக்குது, வேதம் வாசி தினமும் ஜெபி, அது உன்னை பாதுகாத்து கொள்ளணும். இதெல்லாம் சண்டே ஸ்கூல் பாட்டு. படிச்சுட்டு வந்து மறந்துடுவோம். இப்போ பாருங்க, ஆபிரகாம் என்ன சொல்றாரு? உன்னை என்னை கொன் உன்னை உன்னை உயிரோட வச்சிருவாங்க, என்னை கொன்று போட்டுருவாங்கன்றான். அப்போ அவருக்கு அழைச்சத நோக்கமே அங்கே வசனம் என்னாச்சு? உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை பேர் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். அவர் சொன்னதையே மறந்துட்டார். இப்போ பூமியில் உள்ள சகல வம்சங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த பெரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர் மறந்துட்டாரு. ஒரு சின்ன பொய்யை சொல்லி நடுக்கமும் திகிலும் உள்ள பற்றி கொண்டு. இப்போ நீதிமொழிகள் நாலாம் அதிகாரத்தில் பார்த்தோமே, அந்த மாதிரி நடுக்கமும் திகிலும் உள்ள பாட்டுக்கிட்டு நடு பயந்து போய் பொய் சொல்லிட்டார். நேரம் அதிகமாகிடுச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். Let us read it tomorrow. May God bless you, prosper you. ஒரே ஒன்று நினச்சிக்கோங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், அவர் வார்த்தைக்கு செவி கொடுங்க. சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தாவே, உமது வார்த்தைகளை கொடுத்திருக்கிறேன். இந்த ஜனங்கள் உமது வார்த்தைகளை மட்டும் அந்த கடைசி காலத்தில் கெட்டிமாக பிடித்து கொண்டு நடக்க, கர்த்தரை நம்புகிறவர் செழிப்பான், அவர் கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற வார்த்தைகளை நம்பிக்கொண்டு அவரை கெட்டிமாக பிடித்து கொண்டு, when they take the decisions in their life, let us depend on the Lord God who created the heaven and earth. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. துதி கனமகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.